Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சகரியா 8:13. ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். இன்று ரட்சிப்பு மிக அவசியமாக காணப்படுகிறது. அதுவும் ஆண்டவருடைய பிள்ளைகள் ரட்சிப்பை ஒவ்வொரு நாளும் நிச்சயித்து கொள்ள வேண்டும். நான் இன்று ரட்சிக்கப்பட்டேன், அன்று ரட்சிக்கப்பட்டேன் என்று ஒரு நாளை குறிப்பிட்டு சொல்லுவதை காட்டிலும் தினம்தோறும் நம்மை புதுப்பித்து கொண்டு ஆவியிலே ஆண்டவரோடு இணைய நாம் நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். அடுத்ததாக பயப்படாதேயுங்கள் என்று சொல்லுகிறார். ஆம், கர்த்தர் நம்மை பார்த்து எந்த காரியத்தை குறித்தும் கவலைப்படாமல், கலங்காமல், பயப்படாமல் இருங்கள் என்று சொல்லுகின்றார். மூன்றாவதாக உங்கள் கைகள் திடப்பட கடவது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம் கைகள் திடப்பட்டு கர்த்தருடைய வேலைகளை செய்யும்படியாக நம்மை அர்ப்பணிப்போம். அவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். இந்த நாளிலே இந்த மூன்று ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களை ரட்சிப்பதற்காகவும் பயப்படாமல் இருக்கும்படியாகவும் எங்களுடைய கைகளை திடப்படுத்தும்படியாகவும் இன்று நீர் எங்களை ஆற்றி தேற்றுவதற்காக நன்றி கர்த்தாவே. அப்பா, உம்மால் அன்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாது. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே நாங்கள் எங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். அது மட்டுமல்ல, எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.